பிக் பாஸ் பிரபலமான மீரா மிதுன் சமீபத்தில் பட்டியலினத்தை பற்றி அவதூறாக பேசிய காரணத்தினால் அவரை கைது செய்து ஆகஸ்ட் பதினோராம் தேதிக்குள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. பிக் பாஸ் பிரபலமும் மாடல் அழகியுமான மீரா மிதுன் Tamil சினிமாவில் உள்ள பட்டியலினத்தவர்களைச் சேர்ந்த இயக்குநர்களையும் நடிகர் நடிகைகளையும் பற்றி சாதி வெறியுடன் சமீபத்தில் பேசியிருந்தார். இந்த வீடியோ வைரலானதை தொடர்ந்து இவர் மீது பாதுகாப்பு நிலையங்களில் புகார் பதிவாகினது. போலீசார் புகாரின் அடிப்படையில் ஜாதி மதம் குறித்து பேசி கலவரம் செய்ய முயற்சித்ததாக ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து மீரா மிதுனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஆனால் அவர் ஜாமீனில் வெளியில் வந்தார். அதன் பின்னர் போலீசாருக்கு சவால் விடுக்கும் வகையில் வீடியோ ஒன்றை வெளியிட்டு தலைமறைவாகினார் மீரா மிதுன். சுமார் மூன்று ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த மீரா மிதுன் தற்போது ஆகஸ்ட் பதினோராம் தேதிக்குள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் மீரா மிதுன் சொல்வதைப் போல சினிமாவில் ஜாதி பார்க்கப்படுகின்றது என்ற சர்ச்சையை கிளப்பியுள்ளார் bayilvanranganathan. அதன்படி ஜாதி பார்க்க இல்லை என்று சொல்ல மாட்டேன், ஜாதி இருக்கின்றது. பட்டியலினத்தை சேர்ந்த இயக்குநர்களும் நடிகர்களும் அவர்களுடைய ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு தான் அதிக வாய்ப்புகளை வழங்குகின்றார்கள். இவ்வாறு மதுரையை சேர்ந்த இயக்குநர்கள் அவர்களுடைய ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு தான் வாய்ப்புகளை கொடுக்கின்றார்கள். ஐயங்கார் இயக்குநர்களும் அவர்களுக்குள்ளேயே வாய்ப்புகளை பரிமாறிக்கொள்கின்றார்கள். பிரபல இயக்குனர் விசு கூட முதுகில் கை போட்டு பூணூல் இருக்கின்றதா என்று பார்த்துத்தான் தனது படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கொடுக்கின்றார். எனவே சினிமாவில் ஜாதி பாகுபாடு என்பது இருக்கின்றது என bayilvanranganathan தனது பேட்டியில் தெரிவித்திருக்கின்றார்.